சென்னை கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ராஜேஷ் நேரலை வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இன்று காய்கறி விலை என்னென்னவாக உள்ளது, அதே போன்று வரத்து எவ்வாறு உள்ளது, மேலும் விலை எப்போது குறையும் என்று வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடந்த சில நாட்களாகவே கோயம்பேடுக்கு வரக்கூடிய வண்டிகளின் எண்ணிக்கை என்பது குறைந்திருக்கிறது. அண்டை மாநிலங்களில் இருக்கக்கூடிய பருவகால மாறுபாடு காரணமாக காய்கறிகளின் வரத்து என்பது குறைந்து காணப்படுவதால் காய்கறிகளுடைய விலை என்பது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. ஏற்கனவே தக்காளி, வெங்காயம் உள்ளிட்டவைகளுடைய விலை என்பது அதிகரித்து காணப்பட்ட நிலையில் இன்று கணிசமாக இருக்கக்கூடிய மற்ற காய்கறிகள் வெங் வெண்டைக்காய், முருங்கைக்காய் உள்ளிட்ட காய்கறிகளின் விலை கூட சற்று அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் கூறியிருக்கிறார்கள். இதனிடையே நம்முடைய வியாபாரி சங்கத்தினுடைய செயலாளர் இருக்கிறார், செல்வ செந்தில்குமார் இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். சார், இந்த விலையேற்றத்திற்கு என்ன காரணம்?
பருவநிலை மாற்றம் தான் சார் காரணம். அதாவது எப்பயுமே வந்து இந்த ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் வந்து மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி அடிக்கிறதுனால வந்து இந்த விவசாயம் வந்து சரிவர நட நடைபெறாது. அதனால் வந்து கோயம்பேட்டுக்கு வர வண்டி வந்து எழுநூறு வண்டியிலேருந்து எட்நூறு வண்டி கோயம்பேட்டு மார்க்கெட்டுக்கு வரும். ஆனால் இப்போ வர்றது வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது வண்டி தான் வருது. அதனால தான் இந்த விலையேற்றத்துக்கு காரணம். மெயினாக வந்து பருவநிலை மாற்றம் தான் முக்கிய காரணம் சார்.
தக்காளி, வெங்காயம் உள்ளிட்டோட விலை எப்படி இருக்கு? காய்கறிகளோட விலை நிலவரம் எப்படி இருக்கு?
அதாவது வெங்காயத்தின் நில நிலவரம் வந்து போன வாரங்கள் சென்ற வாரங்களில் வந்து விலை கொஞ்சம் பாஞ்சு ரூபா இருபது ரூபா வந்து கிலோவுக்கு உயர்ந்துருந்துச்சு. இந்த இப்போ ரெண்டு மூணு நாளில் வந்து வரத்து அதிகமானதுனால வெங்காயத்தின் விலை வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் விற்பனை ஆகிறது.
தக்காளியோட விலை எவ்வளோ இருக்கு? மற்ற பிற காய்கறிகளோட விலை எவ்வளோ இருக்கு?
அதாவது போன சென்ற வாரங்கள்லாம் பீன்ஸ் நூறுரூவா இந்த மாதிரி விற்றுக்குந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு நாளாக வந்து நூற்றம்பது இந்த மாதிரி விற்கிது. அதாவது நமக்கு கர்நாடகாவிலேருந்து தான் வந்து பீன்ஸு, அவரைக்காய், மற்ற முருங்கைக்காய் எல்லாம் வருது. அந்த காய்கறி வந்து வரத்து க ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் விலை ஏற்றமாக இருக்குது. இதில் ஒரு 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 சில நாட்களில் வந்து வண்டி அதிகமானால் விலை வந்து இங்கேயே கம்மி பண்ணி ரேட்டை கம்மி பண்ணி தான் நம்ம விற்பனைக்கு செய்கிறோம். ஆனால் இப்போ வர்றது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றும் விலை வந்து ஏற்றி விற்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும்.
கோயம்பேடு சந்தைக்கு வரக்கூடிய இந்த பொதுமக்களுடைய வருகை எப்படி இருக்கு? சில்லறை வியாபாரிகளோட வருகை எப்படி இருக்கு?
அதாவது பொதுமக்கள் பொதுமக்கள் வந்து வந்து கிலோ வீட்டுக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறவங்க வந்து இப்போ வந்து அரை கிலோ இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் வந்து சிறு வியாபாரிகளுக்கு வந்து இருபது கிலோ முப்பது கிலோ விற்கிற இடத்துல வந்து ஒரு அஞ்சு கிலோ விற்பனை ஆகிறது. இது வந்து கொஞ்சம் பாதிப்பு தான். இந்த விலையேற்றத்தினாலே எப்பயுமே வந்து விலையேற்றம்னா சிறுமொத்த வியாபாரிகளுக்கு வந்து எப்பயுமே வந்து பாதிப்படைகிறது. வருஷம் வருஷம் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
இப்போ விலை எப்போ குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? அது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்க?
அதாவது நான் அந்த பருவநிலை மாற்றம் இதானா அடுத்த மாதம் இல்லை அடுத்த அதுக்கு அடுத்த மாதம் வந்து விலை குறையிறதுக்கு ரொம்ப எதிர்பார்க்கலாம் நம்ம.
அஹ், காய்கறிகளினுடைய விலை என்பது குறைவதற்கு அடுத்த மாதம் ஆகும் என்று சொ- தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் முகூர்த்த தினங்கள் வர இருக்கிறது. அதனால் பொதுமக்கள் அஹ், சற்று கவலை அடைந்திருக்கிறார்கள். ஏனால் காய்கறிகளுடைய மொத்த விலை என்பது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. அடுத்தடுத்து முகூர்த்த நாட்கள் வருவதால் அதற்கு காய்கறிகள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள்.
ராஜேஷ், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.